ஆதியாகமம் 10ஆம் அதிகாரம் கவிதை வரிகளில் கேட்போமா? கர்த்தரின் முன் வல்லவீரன். நோவாவின் குமாரர் சேம், காம், யாப்பேத். இவர்களுக்கும் குமாரர் பிறக்க வம்சங்களாகி ஜாதிகளாகி சந்ததியாராகி பூமி எங்கும் பரவி அவரவர் ஜாதிகள் பாஷைகள் கோத்திரங்களின்படி பகுக்கப்பட்டதே பூமி, வேறு வேறு தேசங்களாய். இவர்களுள் பலத்த வேட்டைக்காரன் பராக்கிரமசாலியாம் நிம்ரோத். வழக்கச் சொல்லாக கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரனான நிம்ரோதை போல. ஆம், உலக ஆசைகளுக்கு மேலாக போராட்டங்களை எதிர்த்து சத்தியத்தை தேடி ஆன்மீக உன்னதத்தை நாடும் முயற்சியாம். நீயும் பலத்த வேட்டைக்காரன் தானே கர்த்தருக்கு முன்பாக. சிந்தனை செய்.